ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு வால் மிக்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓப்பன் பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள், அன்பாக்சிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் எல்லாமே வந்து ஒரு டிஜிட்டலாக இருக்கும், இந்த லைட்ஸு எல்லாமே இருக்கும். இதில் ஸ்பெஷாலிட்டி எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கா பாருங்கள். இது சேம் வால் மிக்சர் மாதிரி தான், வால் மிக்சர் டைவர்ட்டர் மாதிரி தான் இதுவும். இது வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக நம்ம ஷவர் லைன் எல்லாமே அவுட்ரு தான் அடிக்கிற வரும். எல்லாம் சுவிட்சு தகுந்த மாதிரி சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்கா பாருங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணால் போதும். இது வந்து ஹேண்ட் ஷவருங்க, பெண்ட் பைப்பு ப்ளஸ் வந்து நம்ம பாடி ஷவரு எல்லாமே இருக்கும். இதிலே வந்து ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அதில் அதே மாதிரி நிப்பல் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். வால் மிக்சர் போடுற மாதிரி தான் இருக்கும் சேமாக. இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், நம்ம அது மாட்ட போகிறோம், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வாங்க வீடுக்குள்ளே போகலாம். சேம் அதே மாதிரி நம்ம வால் மிக்சர் எப்படி டைட் பண்ணுறோம் அதே மாதிரி தான் சேம், வேறு எதுவுமே கிடையாது. பழைய வால் மிக்சர் இருக்கிற இடத்துலையும் நம்ம கழட்டி தான் மாட்டலாங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு தேவை இந்த மாதிரி போடணும் விருப்பப்பட்டீங்கன்னா பழைய வால் மிக்சர் இருந்துச்சுன்னா அதை கழட்டிட்டு அழகாக இதை வந்து நம்ம மாட்டிக்கலாம், இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சேம் வேறு எதுவுமே கிடையாது. இதில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம டைவர்ட்டர் பார்த்துருப்பீங்க, வால் மிக்சர் பார்த்துருப்பீங்க, கன்சல் வாலில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுதான் ஓடிட்டுருக்கு. இப்போ இது நம்ம ஊரில் நிறைய பேருக்கு தெரியலைங்க, ஆனால் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வாங்கியிருக்கு. இதுக்கு வந்து இன்னும் கப்பு நிப்பலெல்லாம் எதுவும் போடலை. இது முதல்ல நம்ம எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் டெஃப்லான் டேப் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம். கன்சல் வால் உள்ளே வச்சுருக்கோம் பாத்ரூம் உள்ளார. எதனா ஒன்றுனா இங்கேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே ஏற வேலை இல்லைங்க. இப்போ ஆன் பண்ணியாச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம பச்சை தண்ணி சுடு தண்ணிக்கு அது இப்போ நான் திறந்தோம்னா அதுலேயே ஹேண்டிலு. இது பாருங்கள், இது வாட்டர் ஃபால் குதிக்கிற மாதிரி குதிக்குதுங்க வந்து. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் இதுக்கு டேப் இல்லைங்க, அதிலே வந்துடும் தண்ணி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகாக குதிக்குது தண்ணின்னு சொல்லி. இது வந்து நம்ம வாட்டர், இப்போ இது வந்து நம்ம பக்கெட்டில் வச்சு குடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே ஷவருக்கு, பாடி ஷவருக்கு எல்லாத்துக்கும் அதிலே சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மிக்சிங்கு எல்லாமே. இதில் வந்து லைட்ஸ் எரியணுங்க, ஆனால் லைட்ஸ் எரிய மாட்டேங்குது. இது வந்து இப்போதைக்கு நம்ம சாம்பிளுக்கு மாட்டிருக்குது. ப்ளஸ் வந்து இப்போது பாருங்கள், இது ஹேண்ட் ஷவருக்கு வந்துடும், மேலே வந்து ஷவருக்கு வந்துடும். எல்லாத்துக்கும் தனித்தனி அந்த இது பிக்கு கொடுத்துருக்காங்க, எது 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 ஆன் பண்ணணும்னு சொல்லி. குழப்பம் பண்ணிக்கிறதெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இது வந்து நம்ம இதை ஆன் பண்ணோன்னா லைட்ஸ் எரியணும், ப்ளஸ் அதிலே வந்து டிஜிட்டலாக காட்டணுங்க. நம்பர் எதுவும் எரியல, இது ப்ராப்ளம் இருக்குது, மாற்றி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன் இது இருக்குங்க. இது பாருங்கள், இந்த ஹேண்ட் ஷவரில் எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு பாருங்கள், எவ்வளோ லக்ஸரி லுக்கில் இருக்குது பாருங்கள். தண்ணி அழகாக வந்து குதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி வால் மிக்சரு, இந்த மாதிரி இது ஷவரு இதெல்லாம் போடணுன்னா முதல்ல வந்து நம்ம ப்ரெஷர் பம்ப் இருந்தால் தாங்க உங்களுக்கு அந்த ஃபீலிங் கிடைக்கும். மற்றபடி தண்ணி வருங்க, ஆனால் இந்த அளவுக்கு ப்ரெஷர் வரணும், இந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும், ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கணுன்னா நம்ம கம்பல்சரி ப்ரெஷர் பம்ப் போட்டால் மட்டும்தான் இதில் தண்ணி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வராதுங்க. நம்ம ப்ரெஷர் பம்ப் போட்டிருந்தால் மட்டும்தான் இதில் வரும். பாருங்கள், இதில் லைட்ஸ் எரியணும், லைட்ஸ் எரியல. அதனால இதை நான் ரிட்டர்ன் கொடுத்து வேறு போகணும். அதில் டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, டிஸ்பிளே இருக்குது இதுக்குள்ளார. நம்பர்ஸு, எவ்வளோ நேரம் நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறோம், எத்தனை டிகிரியில் இருக்குது, ஹாட் வாட்டரு, கோல்டு வாட்டரு எல்லாமே இதில் வந்து அனிமேஷன் வந்துடுங்க. வெள்ளை கலரில் நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் லைட்ஸ் இண்டிகேஷனு எல்லாமே இருக்கும். இது வந்து பாடி ஜெட்டு.
பாடி ஜெட்டு மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் இது வந்து இங்கே அங்கெல்லாம் தண்ணி லீக் ஆகுதுங்க. நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலை, எதுவுமே ஃபிட் பண்ணலை, சாம்பிளுக்காக வச்சுன்னுக்குறோம். அதனால உங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாக வருது. ஷவரில் பார்க்கலாம் இருங்க எப்படி வருதுன்னு தண்ணி பார்க்கலாம். ஸ்க்ரூ போட்டுட்டோம்னா அவ்வளோதான், லக்ஸரி லுக்கில் இருக்கும். தண்ணி வருது, நீங்களே பார்க்கலாம். ஆனால் தண்ணி கம்மியாக வருது, ஏன்னா அங்கேயே லீக் ஆகிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், அந்த ஜாயிண்ட்டு கொடுத்துருக்கு இல்லைங்களா, ஸ்க்ரூ போடுற மாதிரி வாலில் அந்த இடத்துல லீக் ஆகிட்டுருக்கு. அந்த இடத்துல நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணலை, அதனால தான் லீக் ஆகுது. ஆனால் தண்ணி வருதுங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம அது நம்ம ஃபைனலாக ஃபிட் பண்ண பின்னாடி உங்களுக்கு அழகாக இருக்கும். அது வந்து நான் பார்ட் 2 வீடியோவாக போட போகிறேன், அதுவும் பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்துனே இருக்கும் டெய்லி அப்டேட்டாக. பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாட்டர் ஃபால் மாதிரி அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம் நம்ம. அது நம்ம டேப்பு, வால் மிக்சரு, டைவர்ட்ரு, அதை விட இது ஒரு லக்ஸரி லுக்கில் இருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம ஃபுல்லாக வந்து அது அது கரெக்டாக மாட்டிட்டோம்னா உங்களுக்கு லுக்கு தெரியுங்க. இது வந்து சாம்பிளுக்காக தான் மாட்டியிருக்கிறோம், நீங்களே பார்த்தாலே தெரியும். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுங்க. ப்ரெஷர் பம்ப் போட்டால் இன்னும் அழகாக வரும், தண்ணி ப்ரெஷராக வரும். ப்ளஸ் வந்து இங்கே பாருங்கள், கன்ஃபியூஷன் ஆகிற வேலையே இல்லைங்க, எல்லாமே இதில் இருக்கும். அனிமேஷனு எவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரெஷர் பம்ப் வந்துட்டால் இது லைட்ஸ் எரியும், எல்லாமே வரும். ஆனால் இப்போ லைட்ஸ் எரியல, இதை வந்து ரிட்டர்ன் பண்ணி வேறு போட போகிறோம். அது வந்து பார்ட் 2 வீடியோவில் பாருங்கள். ப்ளஸ் வந்து உங்களுக்கு இதை யூஸ் பண்ணுறதுக்கே சூப்பராக இருக்கும். இங்க பாருங்கள், இது கன்னு ஓவராக ப்ரெஷர் வருதுங்க. கன்னில் ப்ரெஷர் பம்ப் போட்ட பின்னாடி நான் ரொம்ப அழகாக வருது ப்ரெஷரு. ஆனால் வந்து நம்ம இது வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ண முடியாதுங்க. வாஷ் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் செட் ஆகாதுங்க இவ்வளோ ப்ரெஷரு. அதனால் இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னீங்கன்னா, இங்கே ஒரு ஆங்கிள் கார்க் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் தெரியல, இது ரொம்ப ப்ரெஷர் வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா தண்ணியே வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துச்சுன்னா அங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அது அட்ஜஸ்ட்மெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபுல் ப்ரெஷராக இருந்தால் நம்ம உடம்பு மேலே தண்ணி சிந்தும், அதனால சரிப்பட்டு வராதுங்க. நீங்கள் இந்த மாதிரி அழகாக வந்து அதிலே வந்து நம்ம வாலில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அது வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்குது, ரெண்டு இது வச்சுருக்குது. அதில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குதுன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா.